வாழ்க வாழ்க வாழ்கவே!
புரட்சியாளர் வாழ்கவே!
புரட்சியாளர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
இந்த சிவராஜ் வாழ்கவே!
தந்தை சிவராஜ் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
எழுச்சி தலைவர் வாழ்கவே!
எழுச்சி தலைவர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
சேப்பு தாவல் வாழ்கவே!
சேப்பு தாவல் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
ஈவேரா ராமசாமிக்கு தந்தை பெரியார் என்று பட்டம் சூட்டி மகிழ்ந்தவர் அன்னை மீனாம்பாள் சிவராஜ் என்று சேகு தமிழரசன் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் சிவராஜின் துணைவியார் மீனாம்பாள் சிவராஜின் நினைவேந்தல் நிகழ்வு சென்னை எழும்பூர் இக்ஷா மையத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சேகு தமிழரசன் கலந்து கொண்டு அன்னை மீனாம்பாள் சிவராஜ் உருவப்படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு சேகு தமிழரசன், ஈவேராவை தந்தை பெரியார் என்று பட்டம் சூட்டி மகிழ்ந்தவர் அன்னை மீனாம்பாள் சிவராஜ் என்றும், அதே சமயத்தில் பெரியாரை மன்னிப்பு கேட்க வைத்தவரும் அவர்தான் என்று புகழாரம் சூட்டினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய குடியரசுக் கட்சியின் பொறுப்பாளர் லிங்கேசன், மாநில பொருளாளர் கௌரி சங்கர், மாநில துணைத் தலைவர்கள் ரமேஷ்குமார், இருதயநாதன் ஆகியோரும், ஏப்ரல் 14 இயக்க தலைவர் சசிகுமார், திருவல்லிக்கேணி சரவணன் ஆகியோரும் அன்னை மீனாம்பாளின் தியாக வாழ்க்கையை போற்றி வீர வணக்கம் செலுத்தினர்.
என்னுடைய பிறந்த நாள், எனக்கு பெயரிட்ட அந்த மீனம்மாள் அவருடைய நினைவு நாள். இல்லாவிட்டால் எனக்கு அது யாரும் என்னை வந்து தொடக்க காலத்தில் இப்போதெல்லாம் தெரிந்துவிட்டது. தொடக்க காலத்தில் இந்த தமிழரசன் என்கிற பெயர் இயற்பெயர் என்று நம்பியதே கிடையாது. ஏப்பா புனை பெயரா, உன் ஒரிஜினல் பெயர் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. என்ன புனை பெயரா, நீயே வச்சுக்கிட்டுதா, கட்சியில வச்சுக்கிட்டுதா, ஒரிஜினல் பெயரா? அப்போ ஒரிஜினல் பெயர் என்னன்னு கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவு நாடு காலத்துக்கு முன்னாடி ஒரு குக்கிராமத்தில் தமிழரசன் என்று பெயர் வைக்கிற அந்த சிந்தனையும் சூழலும் உணர்வும் எப்படி நம்முடைய பகுதியில் ஏற்பட்டது? அப்போது இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு தமிழ்நாட்டிலே தலைமை தாங்கிய தளபதிகளிலே ஒருவராக இருந்த அந்த மீனம்மாள் சிவராஜ் அவர்கள் அந்த காலகட்டத்தில் அந்த உணர்வோடு இன்றைக்கு தமிழிசை சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் செட்டிநாட்டு அரசுகளிடம் போய் நீ ஏன் கொடை கொடுத்து நன்கொடை கொடுத்து தமிழிசை சங்கத்தை வைக்கக்கூடாது, எல்லாம் கர்நாடக சங்கீதமா பாடிட்டு இருக்கானே என்று கேள்வி கேட்டு தமிழிசை சங்கத்தை உருவாக்கியவர் அன்னை மீனம்மாள். இன்றைக்கு பெரியார் பெரியார் என்று தூக்கி பிடிக்கிறார்களே, அவருக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கியவர் அன்னை மீனம்மாள். அவங்க கூட இருந்ததெல்லாம் மூவாலூர் ராமாமிர்தமும் இன்னொரு பெண் பிரபஞ்சம் மூவாரூர் ராமகிருஷ்ணன், இன்னொரு முக்கிய பெண் தலைவர், இந்த மூவரும் சேர்ந்து ஒரு மாநாட்டில், பெண்கள் மாநாட்டில் அதை முன்மொழிந்தவர் அன்னை மீனம்மாள் சிவராஜ் பெரியார். இவர் எப்படிப்பட்ட வீரமிக்க சகோதரின்னா அவருடைய இயல்பு வேறு, தந்தை சிவராஜனுடைய இயல்பு வேறு. நீங்க அந்த நினைவு நாள் என்பதனால நான் சொல்லணும், அந்த மீனம்மாள் அவங்களுடைய இயல்பு வேறு. எந்த பெரியாருக்கு பெரியார் என்று பட்டம் கொடுத்தாங்களோ அந்த பெரியாரையே ஒரு கட்டத்தில் வேடிக்கையாக அவர் பேசிவிட்டார். தந்தை பெரியார் ஒரு விழாவில வேடிக்கையாக பேசிவிட்டார். என்ன பேசிவிட்டாரு? ஒடுக்கப்பட்ட சகோதரிலாம் இப்ப ரவுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால ரவுக்கு வேலை கூட ஏறி சொல்லிட்டார். அவருடைய மொழியில இன்னும் கொஞ்சம் பச்சையாவே அவர் சொன்னார். ஒடுக்கப்பட்ட சகோதரிகள்லாம் இப்ப ரவுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க, துணி விலையெல்லாம் ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டார். இதை அறிந்த அந்த மீனம்மாள் அவர்கள் பொங்கி எழுந்தார் பாருங்க. பெரியார் பட்டம் கொடுத்த நான் பேசுகிறேன், அந்த உடனடியாக இதற்கு மன்னிப்பு தெரிவிக்காவிட்டால் பெண்களை அழைத்துக் கொண்டு நான் போராடத் தொடங்குவேன், பட்டம் கொடுத்தவர்களே போராடுவேன். அப்புறம் அவர் அதுக்கு வருத்தம் தெரிவித்தார், வருத்தப்பட்டிருந்தார்.